Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெஷலான thiruvathiraikali செஞ்சு காமிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வர வீவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செய்யலாம். என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு துருவிய வெல்லம் எடுத்துக்கிறேன். எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கிங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பொருட்கள் இல்லாமல் வேறு சில பொருட்கள் தேவைப்படும். அது என்னென்ன அப்படின்ட்டு செய்கிறப்ப பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசியை கழுவிக்கலாம். பச்சரிசியை ஊற வைக்கக்கூடாதுங்க. அப்படியே கழுவி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா காய விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே உலர்ந்துடும். அரிசி பாருங்கள், நல்லா உலர்ந்துருச்சு. மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் களி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும், குழஞ்சி வரும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம், ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் முதல்ல பாசி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். பாசி பருப்பு நல்லா சிவந்து வரணுங்க. பாருங்கள், நல்லா சிவந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசியை சேர்த்து நல்லா சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இந்த அரிசி எந்த பக்குவத்துக்கு வறுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பொரி அரிசிலாம் செய்வோம் இல்லைங்களா, நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இது கூடவே நான் ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கணும். அதே மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துருக்கணும் அரிசி. பாருங்கள், இப்போ அந்த பக்குவத்துக்கு வந்தாச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். இதை ஆறுறதுக்குள்ளர ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் எந்த கப்பில் நம்ம அரிசி வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கரைஞ்சி பொங்கி வரும். அந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தூசுலாம் இருக்கும், அதனால தான் கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். நான் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன், பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குது. இப்போ நம்ம ஆற வச்ச அரிசி பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்ப முதல்ல பாசி பருப்பை லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அரிசி வந்து எந்த பக்குவத்துக்கு அரைஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரவை பக்குவத்துக்கு அரைஞ்சிருக்கணும். ரொம்ப மாவு மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே கையில் நல்லா நர நரன்னு இருக்கணும். இப்போ அந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துட்டு அது கூடவே துருவிய தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா சிவந்து வரணும். இப்போ அதை வேறு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து நம்ம கரைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கோம். மீதி அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். மொத்தமாக இது வேகிறதுக்கு ஆறு கப்பு தண்ணி தேவைப்படுங்க. அதில் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். மீதி அஞ்சு கப்பு அளவுக்கு தண்ணியை சூடுபடுத்தி அதில் முதல்ல நம்ம வறுத்து ஆற விட்டு அரைச்சி எடுத்துருக்க அரிசி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்குறப்ப கொஞ்சம் வந்து கட்டி தட்டும், கவலைப்பட வேணாம். நம்ம இந்த மாதிரி மிக்சர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அழகாக கரைஞ்சி வந்துடும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி கட்டியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு கலரி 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 விடலாம். இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வாசனை வருங்க. கெட்டி இல்லாமல் கலரிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம். வேக வச்சுட்டு தான் வெல்லம் ஊற்றுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமான அளவு நெய் தேவைப்படாதுங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி சிம்மிலேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்தில் வரப்போ ஒட்டாமல் வரும். அந்த பக்குவத்துக்கு வரப்போ நம்ம வந்து தாளிச்சதை கொட்டி ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இப்போ ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவம் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பு, தேங்காய், அதை வந்து இது கூட சேர்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள், சூப்பராக இருக்குது களி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பும் கரெக்டாக இருக்கும். இதே அளவில் நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான களி ரெடி.